Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ்.
மலையகத் தமிழரின் வாழ்வியலும் வழக்கொழியும் சொற்களும் மொழியியல்சார் சமூகவியற் பார்வை. எழுத்தாக்கம் வேலு உதயசேகர். வாசிப்பவர் மல்லியப்பு சந்தி திலகன். மலையகத்தில் பெருந்தோட்ட தொழில்துறையை சார்ந்துள்ள சமூகம் இன்று பாரிய மாற்றங்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உட்பட்டு வருகின்றது. மாற்றம் என்பது நிரந்தரமாகும் போது மாற்றமானது மனித உயிர்களை பேணிக் காக்கும் மாற்றமாய் அமைய வேண்டுமென கால மாற்றத்திற்கும் ஏற்ப நாம் நம்மை மாற்றியமைத்துக் கொள்வது சிறந்த விடயமே. உலகமயமாக்கல், தொழில்நுட்பம் என்பவற்றில் எம்மை தொலைத்துவிட்டு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முனையும் போது சமூகத்தினருக்கு அது தாக்கமாகவே அமையும். மாற்றங்களுக்குள்ளாகும் வாழ்வியல் நெறிகளின் அடிப்படையில் அவர்களின் மொழி பயன்பாடும் மாற்றங்களுக்கு உட்படுகின்றது. மொழி பயன்பாட்டை கொண்டு மொழியை இரு அடிப்படையில் நோக்கலாம். ஒன்று, மொழியை சாதாரண மக்கள் தொடர்பாடல் ஊடகமாக பயன்படுத்துதல். மற்றொன்று, மொழியியலாளர் மொழியை நியதிகளின் அடிப்படையில் கையாளுதல். இவ்விரு நிலைகளிற்கும் முன்னோடியாக திகழ்வது சாதாரண மக்களின் பேச்சு மொழியாகும். பேசுபவர் இல்லையெனில் மொழி இறந்துவிடும். இவ்வாய்வு சாதாரண மக்களிடமிருந்து வழக்கொழிந்து போகும் சொற்கள் தொடர்பான தேடலின் முன்வைப்பாக அமைகிறது. மலையகத் தமிழர் என்ற பத பொருத்தப்பாடு. இலங்கையின் மத்திய மலைநாட்டில் வாழ்கின்ற இந்திய வம்சாவளி தமிழர்கள் மலையகத் தமிழர்கள் என்ற பதப்பிரயோகத்திற்கு உரித்துடையவர்களாவர். பிரித்தானிய காலனித்துவத்தின் போது ஆயிரத்தி எண்ணூறுகளின் பின்னர் உருவாக்கப்பட்ட பெருந்தோட்ட பயிற்சிக்கான தொழிற்படையினராக இலங்கைக்கு தென்னிந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட மக்களில் பெரும்பாலானோர் தேயிலை உற்பத்திக்கான தொழிற்படையினராக மலைநாட்டில் தங்கி இருநூறு வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்றனர். பெரிதும் மலை சூழ்ந்த புவியியல் அமைவில் வாழ்வதாலும் மலையக மக்களுக்கு தமிழே தாய்மொழியாக இருப்பதாலும் இனத்தினையும் மொழியினையும் காரணமாக கருதி மலையகத் தமிழர் என்ற அழைப்பு ஏற்புடையதாகியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று முதல் சிறுக சிறுக ஆரம்பிக்கப்பட்ட குடியமர்வுகள் ஆனவை ஆயிரத்தி எண்ணூறு அறுபதுகளுக்கு பின்னர் நாட்டின் ஆயிரத்தி இருநூறு அடிகளுக்கு மேற்பட்ட உயர்மலை பிரதேசங்கள் நிரந்தரமான குடியேற்ற இடங்களாக மாறின. உழைப்பை தவிர வேறு எதையும் வழங்க முடியாத தோட்டத் தொழிலாளர்கள் தமது உடல் உழைப்பை மூலதனமாக்கி காடுகளை அழித்து கற்பாறைகளை தகர்த்து வளமிக்க நாடாக மாற்றிய போது உழைப்பை வழங்க எங்கு தங்கினார்களோ அதுவே இன்று இந்திய வம்சாவளி பெருந்தோட்ட மக்களின் நிரந்தர வாழ்விடமாகும். அவர்கள் இந்நாட்டின் வேறு எந்த வளமான பகுதியையும் அபகரித்து அதில் குடியேறவில்லை. மலை சூழ்ந்த பிரதேசத்தை மையமாக கொண்டு இருநூறு வருட கால அரசியல், பொருளாதார மற்றும் பண்பாட்டு அம்சங்களால் உரு உருக்கொண்ட மலையக மக்கள் என்ற இன அடையாளம் நிலை பெற்றுள்ளது.
இலங்கை நாட்டில் வாழும் இனங்களை மொழி அடிப்படையில் நோக்குமிடத்து சிங்களம், தமிழ், ஆங்கிலம் பேசுவோர் என பொதுவாக வகைப்படுத்தும் போது இங்கு மலையகத் தமிழர் என்று அடையாளப்படுத்துவது பொருத்தமானதா என்ற வினா பிறக்க வாய்ப்புண்டு. உண்மையில் தமிழ் பேசும் மக்களை தமிழர்கள் என்று நோக்கினாலும் அடிப்படையில் மலையகத் தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் சிறப்பான வேறுபாடுகளையும் வரலாற்று பின்னணிகளையும் கொண்டிருப்பதால் இவ்வேறுபாடு யதார்த்தமானதாகும். இவ்வேறுபாடு தொடர்பாக மலையகமும் மறுவாழ்வும் என்ற நூலில் மல்லியப்பு சந்தி திலகர் எடுத்துக்காட்டும் விடயங்கள் கவனத்துக்குரியனாகும். இலங்கையை பூர்வீகமாக கொண்டு வாழும் ஈழத்தமிழர் அல்லது இலங்கை தமிழர் என்போர் தங்களை படிப்படியாக முன்னோக்கி பல்லாயிரம் வருடங்களாக வளர்த்தெடுத்து தங்களுக்கேயுரிய பண்பாட்டு பழக்க வழக்க சட்ட நடைமுறை கல்வி அடிப்படையில் உறுதி பெற்று பூர்வீக சிங்கள மக்களிலிருந்து பிரிந்து சென்று தனித்து வாழ கோரிக்கை விடுக்கும் நிலையில் உள்ளவர்கள். மாறாக மலையக தமிழர் என்போர் இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டு இலங்கை நாட்டில் கூலிகளாக வாழத் தொடங்கி படிப்படியாக இலங்கையராகி இன்று இலங்கை நாட்டின் பிரஜையாக மீண்டும் வலியுறுத்தி இருக்க தக்க வைத்துக் கொள்ள பிரயத்தனப்படுவோர் எனவும் கொள்ளலாம். மொழி அடிப்படையில் ஈழத்தமிழர்கள் தமிழ் மொழி பேச்சு வழக்கில் பாணர் பரம்பரை இந்திய மலையாள பாரம்பரிய சொற்பண்பு கலந்த தமிழ் உச்சரிப்பு பாணியும் கொண்டவர்கள். மலையகத் தமிழர்கள் தமிழ்நாட்டு தென்னிந்திய பாரம்பரிய சொற்கள் கலந்த உச்சரிப்பு பண்பு கொண்டவர்கள். எனவே மேலே தரப்பட்ட விளக்கமானது இலங்கையில் வாழும் தமிழ் பேசும் மக்களிடையே மலையகத் தமிழர்கள் இனத்தாலும் மொழி பாரம்பரிய பின்புலத்தாலும் வேறுபட்டுள்ளமையை ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். மலையகத் தமிழர்கள் நாட்டின் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக வாழ்ந்து வருகின்ற போதும் மிக நெருக்கமாக நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலேயே செறிந்து வாழ்கின்றனர். பெருந்தோட்டத்துறையில் வாழ்பவர்களின் எண்ணிக்கை ஒன்பது லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு ஆகும். இந்நாட்டில் நுவரெலியா, பதுளை உட்பட பதினைந்து மாவட்டங்களில் பெருந்தோட்டங்கள் காணப்படுகின்றன. அங்கு வாழ்பவர்களில் தொண்ணூறு சதவீதமானோர் இந்திய வம்சாவளி தமிழர்களாவர். இலங்கையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குடிசன மதிப்பீட்டின்படி புள்ளி விவரம் இதனை தெளிவுபடுத்துகிறது. நுவரெலியா மாவட்டத்தில் மொத்த இந்திய வம்சாவளியினர் தொகையில் மூன்று லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு பேரும், பதுளை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பேருமாக மொத்தமாக ஐந்து லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தொரு பேர் இரு மாவட்டங்களில் வாழ்ந்து வருகின்றனர். எனவே ஒப்பீட்டளவில் மலையகத் தமிழர்களின் கலை பண்பாடுகளை பாதுகாக்கின்ற சூழல் இங்கு காணப்படுவதால் இவர்கள் மத்தியில் காணப்படும் மொழி பயன்பாட்டிலிருந்து வழக்கொழியும் சொற்களை திரட்டுவதற்கான ஆய்வுக்களமாக இவ்விரு மாவட்டங்களையும் தெரிவு செய்தமை பொருத்தமென கருதுகின்றேன். மேலும் இம்மக்கள் வாழும் ஏனைய காலி, மாத்தறை, ரத்தினபுரி, கம்பகா, களுத்துறை, மாத்தறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பான்மையினத்தரோடு கலப்புற்று வாழ்வதால் இயல்பாகவே தமிழ்ச் சொற்கள் மாறுதலுக்கும் மறப்பிற்கும் உட்பட்டிருக்கின்றமை அவதானத்திற்குரியது.
மலையக சமூக அசைவு இயக்கத்தில் பாரம்பரிய தொழிலாளர்கள் மட்டுமென்ற நிலையை தாண்டி புதிய கட்டமைப்பொன்றை காண முடிகின்றது. இலவச கல்வியின் தாக்கத்தால் கல்வி கற்ற அரச மற்றும் அரசு சார்பற்ற சுயமான தொழிலில் ஈடுபடும் புதிய மத்தியதர வர்க்கம் ஒன்று தோன்றியுள்ளது. இப்பிரிவினர் மலையகத்தின் இயக்க சக்தியின் ஒரு அங்கமாக திகழ்கின்றார்கள். இவ்விடயம் தொடர்பில் வ. செல்வராஜா அவர்கள் மலையக மக்களும் புத்திஜீவிகளும் ஒரு மீள்நோக்கு என்ற கட்டுரையில், இன்று மலையகத்தில் ஆசிரியர்களாகவும் வைத்தியர்களாகவும் சட்டத்தரணிகளாகவும் பொறியியலாளர்களாகவும் வர்த்தகர்களாகவும் விவசாயிகளாகவும் சுயதொழில் முயற்சியாளர்களாகவும் அரச தனியார் துறைகளில் ஊழியர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் தொழிற்சங்க உத்தியோகத்தர்களாகவும் மத்தியதர வர்க்கம் பரந்து விரிந்து பலம் வாய்ந்ததாக வளர்ந்து வருகின்றது என குறிப்பிடுகின்றார். தோட்டத் தொழிலில் ஈடுபடும் மக்களோடு இத்தகைய மத்தியதர வர்க்கத்தினர் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளும் வகையில் ஆய்வுக்கான மாதிரி எடுப்பினை எழுமாறாக மேற்கொண்டுள்ளேன். இதன்படி மாதிரி எடுப்பினை பின்வருமாறு உள்வாங்கப்பட்டுள்ளனர். பதினைந்து தொடக்கம் இருபத்தைந்து வயதை கொண்ட இளைஞர்கள் நாற்பது பேர், உயர்தரம் மற்றும் சாதாரண தர கல்வி பயின்று வரும் மாணவர்கள் முன்னூறு பேர், தோட்டத் தொழிலில் ஈடுபடும் திருமணமான நாற்பது வயதிற்கு கீழ்ப்பட்டோர் அறுபத்தி ரெண்டு பேர், முப்பத்தைந்து வயதிற்கு கீழ்ப்பட்ட ஆசிரியர்கள் இருபத்தெட்டு பேர், தொழிற்சங்க செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கவாதிகள் ஒன்பது பேர். மலையகத் தமிழர்களின் வாழ்வியலும் மொழியும். மலையகத் தமிழரது மொழி மற்றும் பண்பாடு எத்தகையது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமாயின் மக்களின் பூர்வீக வாழ்விடமான தென்னிந்திய பிரதேசங்கள் பற்றி அறிவு அவசியமாகின்றது. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இந்திய வம்சாவளி தமிழர்கள் திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் முதலான பிரதேசங்களிலிருந்து வந்தவர்களாவர். தமிழ்நாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரியது. சங்கம் மருவிய காலத்திலேயே தமிழர்களோடு வடமொழியும் கலந்தது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் தமிழும் வடமொழியும் ஒரு சேர வளர்ந்தமையை இலக்கிய வரலாற்றாசிரியர்கள் இலக்கிய படைப்பில் மணிப்பிரவாள நடை என சிறப்பிக்கின்றனர். இதனால் புதிய சொற்களும் தமிழைப் போல் மக்கள் வாழ்வில் இடம் பிடித்துக் கொண்டன. உதாரணமாக தர்மம், நீதி, அங்கம், சந்தேகம், தேகம், சங்கீதம், ராகம், ஆச்சரியம் போன்றன. சேர சோழ பாண்டியர் ஆட்சி காலங்களில் மிகப்பெரிய இதிகாச புராணங்களும் ஆழ்வார்களின் பாசுரங்களும் ஆற்றுப்படை இலக்கியங்களும் மன்னர்கள் தொடர்பான உலா பிரபந்தங்களும் தமிழகத்தில் தோன்றி நிலை பெற்றன. இன்றும் வழக்கில் உள்ளன. இத்தகைய இலக்கிய செல்வங்கள் மக்கள் மத்தியில் பரவி வாழ்க்கையோடு பிணைந்து நின்றதால் இவற்றோடு தொடர்புபட்ட சொற்பதங்களையும் வரலாற்று சம்பவங்களையும் நமது அன்றாட வாழ்க்கையின் மொழியில் பயன்படுத்தத் தொடங்கினர். இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் இலக்கிய வரலாற்று கால ஒழுங்கை பின்வருமாறு வகுத்து கொடுத்துள்ளனர். சங்க காலம், சங்கம் மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம். மிக நீண்ட மூவாயிரம் ஆண்டு கால இலக்கிய போக்கையும் மக்களின் வாழ்க்கை போக்கையும் பார்க்கும்போது தமிழகத்திலே வாழ்ந்த மக்கள் இவற்றின் ஆழ்ந்த தாக்கத்துக்கு உட்பட்டவர்களாகவே வாழ்ந்திருக்க முடியும் என்பது வெளிப்படையாகும். இத்தகைய சூழலில் இருந்து இலங்கை நோக்கி வந்த மலையகத் தமிழர்களின் பேச்சு மொழியானது பண்பட்டதாகவும் பிராந்திய வழக்குகளை பிறமொழி கலந்த சொற்பிரயோகமாகவும் இருக்கும் என்பதில் வியப்பில்லை. ஆகவே இவர்கள் ஈழத்து மொழி வழக்கிலிருந்து வேறுபட்ட பண்பாட்டுக் கோலத்தை உடைய மொழிச் சமூகமாக விளங்குகின்றனர். இம்மக்களின் பேச்சு வழக்கில் தமிழக நாட்டாரியல் மரபுகள், புராதன பாத்திரப் பெயர்கள், தமது அன்றாட வாழ்க்கையோடு தொடர்பட்ட தொழில் நிமித்த வார்த்தைகள், பிரயோகங்கள் என்பன உட்பொதிந்து காணப்படுகின்றன. மேலும் தொன்மையில் பிறரைச் சாராத பிறவற்றிலிருந்து உருவாகாத சுய மரபும் செறிவும் சிறப்பும் வாய்ந்த பழமையான இலக்கியங்களை கொண்ட மொழியை செம்மொழி என்பர். தமிழும் அத்தகைய செம்மொழியாகும். மலையகத் தமிழர்களும் செம்மொழி பாரம்பரியத்துக்கு உட்பட்டவர்கள். கிராமிய முறைமை மாற்றம். பொதுவாக தென்னிந்திய மரபிலே கிராமிய வாழ்க்கைச் சூழலுக்குட்பட்ட இவர்கள் கிராமிய தெய்வங்கள், கிராமிய விளையாட்டுக்கள், கிராமிய தொழில்முறை என்பவற்றை பறைசாற்றும் சொல்லாடல்களையும் வெளிப்படுத்தி வந்துள்ளனர். எடுத்துக்காட்டாக கிட்டியடித்தல், பிள்ளையார் பந்தடித்தல், சிலம்பம் சுற்றுதல், பாண்டியாடுதல், தாயம் உருட்டல் முதலான விளையாட்டுக்களும் கிராமிய வழிபாட்டு முறைகளும் நிலை பெற்றிருந்தன. நீண்ட காலமாக வெளியுலக தொடர்பற்ற திறந்த வெளி சிறையான தோட்டச் சூழலிலே வாழ்ந்தமையால் கொண்டு வந்த பண்பாடு அது சார்ந்த மொழியமைப்பு அவ்வாறே இருந்தது. தற்போது வெளியுலக தொடர்பின் விரிவாக்கம் அக்கட்டமைப்பை தகர்த்துள்ளது. இதனால் புதிய சொல்லாடல்களை அதிகமாக காணலாம். பெயரில் ஏற்பட்ட சொல்லிழப்பு. பாரம்பரிய நம்பிக்கையையும் கிராமிய தெய்வ வழிபாட்டு முறையையும் காட்டுவதில் இம்மக்களின் பெயர்கள் சிறப்பான ஆதாரமாக உள்ளது. முத்தம்மா, பேச்சியம்மா, முனியாண்டி, காளியம்மா, பேச்சாய், சங்கிலி, மதுரவீரன், இல்லக்கிருப்பு, சுடலை முதலான பெயர்கள் கிராமிய தெய்வ பெயர்களாகும். பாண்டியன், வெள்ளையன், நீலகண்டன், மயில்வாகனன், சீதா, சீதையம்மா, ராமன், அர்ஜுனன், தர்மராஜ், நலக்குமார் முதலானவை புராணப் பெயர்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆய்வு மாவட்டத்தில் எழுமாறாக தெரிவு செய்யப்பட்ட ஐந்து பாடசாலைகளில் தரம் ஒன்றுக்கு சேர்க்கப்பட்ட மாணவர்களின் பெயர்கள் தொடர்பான அவதானிப்பில் மேற்குறித்த எந்த பெயர்களும் பிள்ளைகளுக்கு இடப்பட்டிருக்கவில்லை. பெயர்களில் முன்னோர் பின்பற்றிய பண்பு ரீதியான காரணங்கருதிய பெயரிடல் முறைகள் அருகிவிட்டன. எடுத்துக்காட்டாக வெள்ளையன், நல்லதம்பி, பூரணம், தவச்செல்வன், செல்வமணி, நடராஜ முதலியன. அதேவேளை பெயரிடலில் வடமொழி எழுத்துக்கள் ஜ, ஹ, ஸ்ரீ, ஷ, ஷ எழுத்துக்களின் ஒலிப்பில் பிறக்கும் சொற்களினால் பெயர்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவது பெருகி வருகின்றது. புராண இதிகாச இலக்கிய பயில்வுகளும் உரையாடல்களும் செவிவழி போதனைகளாக அன்றி எழுத்து வழி களஞ்சியமாக நிற்பதால் அவை சார்ந்த சொற்களும் இன்று பண்பாட்டில் இல்லை. தொழில்சார் சொற்கள். காலத்திற்கு காலம் ஏற்பட்டு வரும் மாறுதல்களால் தொழில் முறையும் மாற்றமடைந்து வருகின்றது. இன்று பெருமளவிலான மலையகத் தமிழர்கள் தோட்டத் தொழிலில் ஈடுபடுவதில்லை. அதனால் சமூக கட்டமைப்பிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை மேலே கண்டோம். இந்நிலைமை பழமையான தொழில்சார் மொழியிழப்பிற்கு காரணமாயுள்ளன. கண்டக்டர், தலையாரி, கவ்வாத்துக்காரன், மட்டத்துக்காரி, கவ்வாத்துக்கங்காணி, அடுப்புக்காரன், வாட்டக்காரன், ஓடும்பிள்ளை, வண்ணான், மருத்துவச்சி, ஆயம்மா போன்ற தொழிற்பெயர்களும் மாறாப்புக்கான், நெத்திக்கான், ஒசுவுக்கான், கரட்டல, மொரட்டல, மட்டத்துக்கத்தி, குந்தாளம், கூனி, தவறணை முதலான இடம் மற்றும் பொருட்பெயர்கள் பயன்பாடுகளும் அருகிவிட்டன. ஏனெனில் அத்தகைய தொழில் அம்சங்கள் பல நடைமுறையில் இல்லை. அதற்கான தொழிலாளர்களும் இல்லை. மாறாப்புக்கான், நெத்திக்கான், ஒசுவுக்கான் என்பன கான் என்ற ஒற்றைச் சொல்லில் பயன்படுத்தப்படுகின்றன. கரட்டல, மொட்டல என்பன முத்தலிலை என சொல்லப்படுகின்றன. அருகிய மொழியின் தன்மைகள். ஐக்கிய நாடுகளின் கல்வி மற்றும் பண்பாட்டு நிறுவனம் யுனெஸ்கோ உலகின் தற்போது பயன்பாட்டிலுள்ள மொழிகளில் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டளவில் ஐயாயிரத்தி நானூறு மொழிகள் அழிந்துவிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு அருகும் மொழியின் தன்மைகளை மொழி இறப்பு பராமரிப்பு கோட்பாடு, நடைமுறை மற்றும் விபரிப்பு அணுகுமுறைகள் என்ற நூல் ஐந்து நிலைகளாக வரிசைப்படுத்தப்படுகின்றது. அது குறிப்பிட்ட ஆபத்தான அருகிய நிலை மொழியை பேசுபவர்கள் இடைப்பட்ட வயது வந்தவர்கள் ஆவர். இளையவர்கள், குழந்தைகள் யாரும் பேசுவதில்லை. மாறாக இறக்கும் நிலை மொழியை பேசுபவர்கள் முதியோர்கள் மட்டும் என்ற இரு நிலைகள் இங்கு ஒப்பு நோக்குதல் அவசியமாகின்றது. ஏனெனில் மேற்படி கள ஆய்வினை இளந்தலைமுறையினர் மத்தியில் ஏற்கனவே திரட்டப்பட்ட சொற்கள் தொடர்பாக கலந்துரையாடல் மேற்கொண்ட பொழுது அதிகளவான பேச்சு வழக்கு சொற்கள் அறியாது காணப்பட்டதுடன் அறிந்த சொற்களுக்கு பொருள் தெரியாத நிலையினை அவதானிக்க முடிந்தது. நாற்பத்தைந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட மக்கள் பிரிவினர் மத்தியில் இச்சொற்களை அறியாத நிலையை அடையாளப்படுத்த முடிந்ததுடன் நாற்பத்தைந்துக்கு உட்பட்டு மேற்பட்டோர் இவற்றை பயன்படுத்துவதையும் காண முடிகிறது. இதன் மூலம் பெருமளவிலான மலையக தமிழ்ச் சொற்கள் அழிவுக்குட்பட்டு வரும் நிலையில் உள்ளது என்பதை உறுதி செய்ய முடிகின்றது. மலையக மக்கள் தென்னிந்திய கிராமிய வாழ்க்கை முறையுடன் இலங்கைக்கு வந்து வாழத் தொடங்கினர். இலங்கையின் புவியியற் சூழல், தொழில்முறை என்பன அவர்களின் வாழ்க்கை முறையில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்திய வேளையிலும் பழமை மாறாத மொழி பண்பாட்டின் நிலை கொண்டவர்களாக இருந்து வந்துள்ளனர். ஆனால் காலப்போக்கில் புதிய தலைமுறை மக்களிடம் அப்பழமையான சொற்களை பேச்சு மொழியில் அவதானிக்க முடியவில்லை. கம்சு, லாம்பு, டப்பா, கொக்கணிப்பை, டப்பாசு, பணிக்கம், சரடு, மகுடி, கும்பா, மட்டக்கத்தி, கக்கா, படிகாடு, படிகாசு, வகுடு, சிண்டு முடி, தொலக்கம், ரொக்கம் முதலான பொருட்பெயர்களும் சிறு கோபத்தை குறிக்கும் மொனக்கடி, காதலித்தல் போன்ற பொருள்படும் பேச்சுவார்த்தை, துர்நாற்றத்தை குறிக்கும் கவிச்சி, தற்பெருமை குறிப்பதான பீத்தல், சைகையில் பேசுவதை குறித்தான நைனபாசை போன்ற சொற்கள் வழக்கில் இல்லை. காரணத்தை அடிப்படையாக கொண்டு பேசப்படுகின்ற சொத்தி, நொடம், துப்பு, புறத்தியான், குருணா, மோப்பம், பத்துச்சீட்டு, குடித்தனம், அமுக்கணாங்கல்லி, அரங்க முண்ட, கவ்வோதி, கேலி, கருக்கல், நயா பைசா, முடக்கு, சப்பாணி, சன்மானம், கெப்பஸ்திரி, நொண்டிச்சாக்கு, சோரம்போதல், நமைச்சல், கெராக்கி, நட்டக்குத்து, மத்துக்கட்டை, சட்டாம்பிள்ளை, தீட்டுக்கட்டை, தருதலை, சம்மணம், ரகம், சேர, வெலாசம், மாறாப்பு, தொந்தரவு, பித்தலாட்டம், தோரண வக்கு, தெப்பம், கராக்கி, சவுடால், வங்குரோத்து, கமுக்கம் முதலான பெயர் சொற்களும் வழக்கொழிந்துள்ளன. சப்புக்கோட்டு, ரொம்பு, கொதப்பு, முக்கு, லாத்து, பீத்து, சோக்கு, பசப்பு, பம்மாத்து, ராசியாகு, தன்றாப்போடு, படியல, நச்சரி முதலான வினைச்சொற்களும், அவுசாரி, ஓடும்புள்ள, வண்ணான் முதலான தொழிற்பெயர்களும், இஸ்தோப்பு, கோடிப்பக்கம், பீலிக்கரை, பரதேசம், அட்டல், வரக்காடு, மோட்டுவலை, மோட்டுவாரம் போன்ற இடப்பெயர்களையும் இளையோர் பயன்படுத்துவதில்லை. அடைமொழிகளும் இணைமொழிகளும் மொழியை அழகுபடுத்துகின்றன. அத்தகைய சொற்களான ஈவு இரக்கம், சந்து பொந்து, வாடி வழக்கம், முக்கி மொனகு, ஏப்ப சாப்ப, அரசல் புரசல், அரக்க பறக்க, சந்தடி சத்தம் போன்ற இணை மொழிகளும் பேச்சு மொழியாக பயன்படுத்துவது குறைவடைந்து செல்கின்றமை நடைமுறையில் காண முடிகின்றது. ஏன் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும்? ஓர் இனத்தின் இருப்பை உறுதி செய்வது அவ்வினத்தின் பண்பாட்டுக் கூறுகளும் கலாசார அம்சங்களுமாகும். அவற்றை வெளிப்படுத்தும் வடிவமே மொழியாகும். மொழி பயன்பாடும் பண்பாட்டுக் கூறுகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். மனித வரலாற்றை, வாழ்க்கை பதிவுகளை அடுத்த பரம்பினர் கையளிப்பதன் ஊடாக பரம்பரையின் தொடர்ச்சியை நிலைபெறுகின்றது. எழுத்து மொழியை விட பேச்சு மொழியே இப்பணியை வினைத்திறனாக செய்கின்றது. அவ்வாறு செய்யாவிடின் இன இறப்பு, மொழி அருகுதல் என்பன தவிர்க்க இயலாததாகும். வரலாற்றில் உபிக் மொழியின் அழிவு சிறந்த பாடமாகும். துருக்கியின் வடமேற்கு பகுதியில் பேசப்பட்ட மொழி உபிக் மொழி. இம்மொழியை இறுதியாக பேசத் தெரிந்தவர் பெபிக் எச் என்பவர் மட்டுமே. அவரது பரம்பரையினர் துருக்கி மொழியையே கற்று பயின்று வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் எச்சன்ஸ் இறந்து போனார். அவரது கல்லறையில் இது பெபிக் எச்சன்ஸின் கல்லறை, உபிக் என்ற மொழியை பேசிய கடைசி மனிதர் இவர்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. இது பேச்சு மொழி பாதுகாப்பின் அவசியத்தை உணர்த்தும் சமகால நிகழ்வு ஆகும். அறிவு பெருக்கம், கல்வி வளர்ச்சி, மொழியாற்றல், தொழில்நுட்பம் விரிவாக்கம் போன்றன உலகமயமாதல் என்ற நிலைப்பாட்டை வலுப்பெறச் செய்துள்ளது. இவற்றிலிருந்து விலகிச் செல்ல முடியாது. வல்லரசுகளின் வல்லாதிக்கமும் முதலாளித்துவ சிந்தனைகளும் அதிகளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவது சிறுபான்மையின மக்கள் மீதாகும். முன்பு பர்மா என அழைக்கப்பட்ட மியன்மார் நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மக்களில் அநேகர் தமிழில் எழுதவோ வாசிக்கவோ அல்லது கதைக்கவோ கூட இயலாத நிலைக்கு காணப்படுகின்றனர். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் பாடசாலைகளை பர்மிய அரசு மூடியதால் இந்த நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமிழ் பாரம்பரிய உடையான சேலையை அணிந்திருந்த தமிழ் பெண்கள் நீண்ட தலைமுடியை கொண்டிருந்ததுடன் பூக்களையும் சூடியிருந்தனர். ஆனால் ஒரு தமிழ் வார்த்தையை கூட புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இவர்கள் இருந்ததாக அங்கு சென்ற நிலைமைகளை அவதானித்த ஒருவர் தெரிவித்தார். பர்மா அந்நியரிடமிருந்து சுதந்திரமடைந்ததைத் தொடர்ந்து அங்கு பர்மிய மொழி கட்டாயப்படுத்தப்பட்டது. இதனால் தமிழ் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமது பாடசாலைகளை மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். காணி சீர்திருத்தங்கள், பிரமிய மொழி கட்டாயப்படுத்தப்பட்டமை, பர்மியர் முன்னுரிமைப்படுத்தப்பட்டமை என்பன தமிழ் மக்கள் தமது மொழியை மறந்த மியன்மார் தமிழ் மக்களாக மாறியமைக்கான காரணங்களாகும். இலங்கையில் பல்வேறு பல்லின மக்கள் வாழ்கின்ற மத்தியில் மலையக மக்கள் தென்னிந்தியாவிலிருந்து தொழில்நிமித்தம் ஆங்காங்கே ஆட்சி காலத்தில் அழைத்து வரப்பட்ட குடியமர்த்தப்பட்டவர்கள் ஆவர். இவர்களின் வருகையின் போது அவர்கள் நன்கு பழக்கப்பட்ட தமிழ் பாரம்பரியத்தோடு இணைந்த கிராமிய வாழ்க்கை முறைமையினை கொண்டு வந்து அதனை தமது வாழ்விலும் பிரதிபலிக்கச் செய்துள்ளமையை பல்வேறு வாழ்வியல் அம்சங்களில் காண முடிகின்றது. இதன் வெளிப்பாடாகவே அவர்களின் தமிழ் மொழி பிரயோகம் காணப்படுவதுடன் புவியியல் ரீதியிலும் வாழ்வியல் முறையிலும் ஈழத்தமிழர் மொழி வழக்கிலிருந்து வேறுபட்ட உச்சரிப்பு முறைமையினை கொண்ட பேச்சு மொழியினை கொண்டுள்ளனர். உலகின் எல்லா சமூகங்கள் மத்தியிலும் நிகழும் புறத்தாக்க மாற்றங்களால் தமது சுயத்தை இழத்தல் என்பது இங்கு நிகழத் தொடங்கியுள்ளமைக்கு சான்றாக பெருமளவிலான சொற்கள் வழக்கொழிந்து போகின்றமை கவனிக்க முடிகின்றது. சொல்லியடி அடிப்படையில் பெயர்ச்சொற்களும் வினைச்சொற்களும் சமமாக வழக்கொழிந்து வருகின்ற அதேவேளை புதிய தொழில்முறைகளால் அவை சார்ந்த சொற்களே புழக்கத்தில் வருவதால் பழைய சொற்கள் சேர்ந்துள்ளமையை ஆய்வுகள் அறிய முடிகின்றது. காலத்தின் தேவை, தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியன காரணமாக பழமையான சொற்கள் வழக்கொழிந்து வருவது எல்லா மொழிகளிலும் இயல்பானது என்றாலும் இதன் தொடர்ச்சி இன அடையாளத்தை சிதைப்பதற்கு காரணமாக முடியும். மேலும் மேலெழுந்த பொருள் கொண்ட சொற்பெருக்கம் மொழியின் ஆளுமை குன்றச் செய்து ஏதுவாகி விடுவதால் வாழ்வியல்சார் சொற்களை இளந்தலைமுறையினர் அறியச் செய்வதும் அவற்றை பயில் நிலைக்கு கொண்டு வருவதும் காலத்தின் தேவையாகும். ஓர் இனத்தின் பண்பாட்டை எதிர்கால சந்ததியருக்கு கையளிக்கும் நடைமுறையில் மொழியின் பங்கு முக்கியமானது. பாரம்பரியத்தின் வெளிப்பாடு மொழியில் இருப்பதால் இளந்தலைமுறையினருக்கு முதியோர் சொல்லிக் கொடுத்தல் அவசியமாவதுடன் இது தொடர்பில் இளையோரின் நாட்டமும் அதிகரிக்க வேண்டும்.